பெருந்தலைவர் காமராஜரின் பிறந்த நாள் இன்று. கர்ம வீரர் என்றும் கருப்பு காந்தி என்றும் கிங் மேக்கர் என்றும் அழைக்கப்பட்டவர் காமராஜர். அவர் மிக எளியவராக வாழ்க்கையை தொடங்கி மிக உயரிய பதவிகளில் அமர்ந்தவர். தமிழகத்தின் முதலமைச்சராக அவர் இருந்தபோது நீதிக்கட்சி தமிழ்நாட்டிலே கொண்டு வந்திருந்த சத்துணவு திட்டத்தை மிக பெரும் அளவில் தமிழ்நாடு முழுக்கவும் பரப்பினார். ஏழை குழந்தைகள் சாப்பிடவாவது பள்ளிக்கு வருவார்கள், அப்படியாவது அவர்களுக்கு கல்வி கிட்டும் என்று எண்ணினார்.
It helps the speaker lead his audience into the described
சீருடையை அறிமுகப்படுத்தியதும் காமராஜர் அவர்கள்தாம்.
by creating an imaginary setting, usually something that moves.
Nehru அவர்கள் இருந்தபோதே அகில இந்திய Congress கமிட்டியின் தலைவராக இருந்த காமராஜர் இரண்டு பிரதமர்களை உருவாக்கினார். லால் பகதூர் சாஸ்திரியை பிரதமராக்கியதும் காமராஜர்தான், இந்திரா காந்தியை பிரதமராக்கியதும் காமராஜர்தான். மகாத்மா காந்திக்கு மிக நெருக்கமாக இருந்தவர் காமராஜர். அதேபோல் தந்தை பெரியாரிடமும் மிகுந்த ஈடுபாடு கொண்டிருந்த தலைவர் காமராஜர். தான் படிப்பறிவற்று இருந்தாலும் கூட மக்களுக்காக பற்பல திட்டங்களை உருவாக்கியவர். தமிழகம் இன்று தொழில்துறையில் இத்தனை முன்னேற்றம் கண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கான அடித்தளமிட்டவர் காமராஜர் அவர்கள்தாம். பற்பல தொழிற்சாலைகள் தமிழகத்திலே வருவதற்கு அவர் உறுதுணையாக இருந்தார். பல அணைகளை கட்டினார். மதம், சாதி இவற்றிற்கெல்லாம் அப்பாற்பட்டு மக்களுக்காக உழைத்த மாபெரும் தலைவர் காமராஜர்.
So then, why?